Hi students, welcome to K C Botany. நாம் இந்த வீடியோவில் tenth eleventh twelfth first revision and second ரிவிஷனுக்கான tentative time table தான் பார்க்க போகிறோம். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வரைக்கும் நமக்கு வந்து லெவன்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து இருந்துச்சு. அதனால் அவங்களுக்கு வந்து ரிவிஷன் வச்சாங்க. ஸோ இந்த டைம் வந்து லெவன்த்துக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து இல்லை. ஸோ வைக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் கன்ஃபார்மாக டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் உண்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரிவிஷன் எக்ஸாம் ஒன்று, ரிவிஷன் எக்ஸாம் ரெண்டு எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அட் the same time இது வந்து ஸ்கூல் கேலண்டர், அதாவது நமக்கு அகடமிக் என்னைக்கு வந்து லீவ் கொடுக்கணும், என்னைக்கு வந்து ஒர்க்கிங் டே, இந்த மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முதல் திருப்புதல் தேர்வு எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எட்டு ஒன்று. ஸோ இதே தான் சென்னை டிஸ்ட்ரிக்டோட அந்த ஓவரால் டைம் டேபிள். இது வந்து எந்தெந்த டைமில் என்னென்ன நடக்கணும் அப்படிங்கிறது சென்னை டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருக்கிறது. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Even tenth eleventh twelfth. So லெவன்த்துக்கு மட்டும் இருபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற ரெண்டு கிளாஸுக்கும் டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் எட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே அகடமிக் காலண்டரையும் அதுதான் இருக்குது, முதல் திருப்புதல் தேர்வு தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நமக்கு வந்து வியாழன்லேருந்து ஸ்டார்ட் ஆகலாம். அல்லது இது வந்து டிஸ்ட்ரிக் வைஸாக டிஃப்ரெண்ட் டைம் டேபிள் கூட கொடுக்கலாம். லாஸ்ட் டைம் அப்படி தான் கொடுத்தாங்க. இல்லைனா காமனாக இந்த டைம் டேபிள் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நடத்துங்க அப்படிங்கிற மாதிரியும் கொடுக்கலாம். சரிங்களா, அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அல்லது இதில் ஒன்றா டேட் ஏழாம் தேதி அல்லது ஆறாம் தேதி இந்த மாதிரி கூட நடக்கலாம். சரிங்களா, ஏன்னா நடுவில் ஒன்றா பொங்கல் ஹாலிடேஸ்லாம் வரதுனால அந்த எக்ஸாம்ஸ்க்கு பிளான் பண்ணி நமக்கு வந்து கொடுப்பாங்க. எப்போ வந்து ஃபஸ்ட் ரிவிஷன் முடியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதன்கிழமை வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கேப் போட்டு ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அப்புறம் செகண்ட் ரிவிஷன். சரிங்களா, மோஸ்ட்லி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரிவிஷன் வந்து நடக்கும். இதற்கான போர்ஷனாக அதுவும் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து ஃபுல் போர்ஷனாக நடத்துவாங்க, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஆஃப் போர்ஷனாக நடத்துவாங்க. சரிங்களா, ஃபஸ்ட்டு வந்து ஆஃபு, அதுக்கடுத்து ஆஃப் போர்ஷனு, இந்த மாதிரி நடத்துவாங்க. சரிங்களா, அது வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்து. இது வந்து செகண்ட் ரிவிஷன் இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு வந்து என்ன பண்ணுது, ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதே தான் நமக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சரிங்களா, சென்னை டிஸ்ட்ரிக்டோட டைம் டேபிளில் செகண்ட் ரிவிஷன் கொடுத்துருக்காங்க. லெவன்த்துக்கு எந்த செகண்ட் ரிவிஷனும் கொடுக்கல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்றைக்கு முடியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு. சரிங்களா, பிப்ரவரி மந்த்து நாலாம் தேதி வந்து நமக்கு செகண்ட் ரிவிஷன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா ப்ராக்டிக்கல் இருக்குது. சரிங்களா, பப்ளிக் ப்ராக்டிக்கல் வந்து இதெல்லாமே இருக்குது. ஸோ இந்த டைம் டேபிளை ஃபாலோ பண்ணி தான் நமக்கு first revision and second revision இதெல்லாமே நடக்கும். ஃபஸ்ட் ரிவிஷனுக்கும் செகண்ட் ரிவிஷனுக்கும் நம்ம ஏற்கனவே ஹாஃப் இயர்லியில் என்ன படித்தோமோ அதே தான். சரிங்களா, ஃபுல் போர்ஷன் இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது டிஸ்ட்ரிக்ட் வைஸாக டிஃப்ரெண்ட் ஆகும். சரிங்களா, இப்போ பத்து லெசன் இருக்குன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஒன் டு அஞ்சு, அதுக்கடுத்து ஆறு டு பத்து இப்படி வைக்கலாம். அல்லது ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஒன் டு அஞ்சு வச்சுட்டு அதுக்கடுத்து ஒன் டு டென் இந்த மாதிரி என்ன பண்ணலாம், வைக்கலாம். சரிங்களா, அது வந்து நம்ம அந்தந்த டிஸ்ட்ரிக் இண்டிவிஜுவல் வந்த பிறகு அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு, உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டோட டைம் டேபிள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்மள்கிட்ட அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் இயர்லேருந்து நமக்கு ரிவிஷனுக்கான கொஷின் பேப்பர்ஸ் இது எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். அது எல்லாமே உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.